மசாலாவை அம்மியில அரைச்சு அப்படியே தூக்கி எண்ணெயில போட்டு பொரிச்சு நம்ம அம்மா வறுத்தா ஒரு நூறு வீட்டுக்கு மணக்கும் பாரு. அந்த மாதிரி கம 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 கமன்னு சமைச்சு மண்டைய மாமனுக்கும் வாழைய மருமகனுக்கும் நடு துண்ட உன் தம்பிக்கும் தனியா பொரிச்சு கொடுக்குற. எனக்கா இன்னைக்கு சமையல பின்னு பின்னு பின்ற. இதுலதான் உன் தம்பி மேல எவ்வளவு பாசமா இருக்குன்றத பார்க்க போறேன்.
அத்தை, நான் மீன் குழம்பு வைக்கிறேன் அத்தை, ப்ளீஸ்.
கொஞ்சம் இருந்தா வந்துடுறேன்.
டேய், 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 எங்கடா போற?
இந்த மீனை வாங்கின வேட்டையை கொடுத்துட்டு பக்கத்து தேட்டர்ல என் தலைவர் எம்ஜிஆர் படம் போட்டுருக்கேன், பாத்து காலைல வருந்தாயி.
டேய்,
என்ன சித்தப்பா, நான் மீன் குழம்பு ரொம்ப நல்லா வைப்பேன்.
நீ நல்லா வைப்பேன்னு என்ன கேரண்டி?
நான் கேரண்டிடா. அவ சமைக்கும் போது நான் கூட தானே இருக்கேன்.
நம்பலாமா?
நம்பலாம்.
சரிதா, வச்சு கொடுத்தா.
நீயே வாங்கிக்கோ.
அக்கா, போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துடவா?
ஆரஞ்சுனா அஞ்சு நிமிஷத்துல என்னடா பண்ண முடியும்?
சரி, கூட ஒரு அஞ்சு நிமிஷம் சென்று வர்றேன். அப்பா, மீனை பச்சையா பார்க்கும் போதே நாக்கு துடியா துடிக்குதே.
டேய், ஏன்டா பூனை கருவாடு கலையிற மாதிரி அலையிற? போடா போடா.